தண்ணீர் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை, லைஃப் இல்லை. ஆனால் இன்ஜினியரிங் இல்லாத தண்ணீரோட இன்ஜினியரிங் இல்லை என்றால் நம்ம வீட்டுக்கு தண்ணி சேராதுன்றதில் ஏமா அது அது கூட உண்மைதான். இந்த உண்மை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த உண்மை கீழே இருக்கிற இன்ஜினியரிங் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ப்ரொஃபஸர் டென்னிஸ் ஓ கேரல் அவர்களோட உட்கார்ந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த பாட்காஸ்டில் வாட்டர் ரிலேட்டட் Careers, ஒரு டேமாக இருக்கலாம், இல்லாட்டி அர்பன் வாட்டர் சப்ளை சிஸ்டமாக இருக்கலாம், வாட்டர் குவாலிட்டி வாட்டர் குவாலிட்டியோடு சேர்ந்த கெரியர்ஸாக இருக்கலாம், ground water management, super surface water management, இந்த ஆஸ்பெக்ட்ஸில் இருக்கிற engineering, civil engineering related careers பற்றி பேசுகிறதுக்கு, பேசி நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நீங்கள் கூட கேளுங்கோ, கேட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் இன்ஃபார்ம்டு கெரியர் டிசிஷன்ஸ் எடுங்கோ. வணக்கம்.